வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் அரசாங்கங்களின் வகைகள் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? 1. டேஷ் டேஷ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். 2 டேஷ் கேட்டிருக்காங்க, 4 விடைகள் கொடுக்குறோம். எது உங்களுக்கு விருப்பமோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான், இலங்கை ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். ஏதாவது 2 செலக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்தது 2. பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. பாராளுமன்ற ஆட்சி முறைக்கான மற்ற பெயர்களை கேட்கிறாங்க. மொத்தம் 3 இருக்கு. மூன்றையுமே வரிசைப்படுத்தி கொடுக்கிறோம். எது விருப்பமோ அதை எடுத்து நீங்க எழுதிக்கலாம். பாராளுமன்ற ஆட்சி முறை, அமைச்சரவை அரசாங்கம், பொறுப்பு அரசாங்கம், வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்கம் மாதிரி என்றும் அழைக்கப்படுகின்றது. இதுல ஏதாவது ஒன்னு எடுத்து எழுதுங்க. அடுத்தது 3. பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் டேஷ் ஆவார். விடை, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் பிரதம மந்திரி ஆவார். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு பக்கத்துல நாடுகள் தரப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கத்துல நாடாளுமன்றத்தின் பெயர் கேட்டிருக்காங்க. எப்படி எழுதலாம்? அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். அடுத்தது நார்வே, நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர் ஸ்டார்டிங். அடுத்தது நாடாளுமன்றத்தின் பெயர் போக்டிங். இது எந்த நாட்டுக்கு அப்படின்னா டென்மார்க். அடுத்தது வேறுபடுத்துக, ஒற்றை ஆட்சி முறை மற்றும் கூட்டாட்சி முறை. 284வது பக்கத்துல கீழே பாத்தீங்கன்னா ஒற்றை ஆட்சி முறை கூட்டாட்சி முறைன்னு ஒரு அட்டவணை இருக்கு பாருங்க. அவங்களே அழகா பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது வேறுபடுத்துக. என்ன கேட்டிருக்காங்க? நாடாளுமன்ற ஆட்சி முறை மற்றும் அதிபர் மக்களாட்சி. 286வது பக்கத்துல இருக்கு பாருங்க. அட்டவணைப்படுத்தி அவங்களே அழகா கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கத்துல அதிபர் மக்களாட்சி முறை கொடுத்திருக்காங்க, இன்னொரு பக்கத்துல நாடாளுமன்ற ஆட்சி முறைன்னு கொடுத்திருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒற்றை ஆட்சி முறை 283ல இதற்கான விடை இருக்கு. இங்க ஒற்றை ஆட்சி முறைன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முதல் 2 பத்தியை இதற்கான விடையாக எழுத வேண்டும். ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒற்றை ஆட்சி முறை என்பது இறையாண்மை மிக்க ஓர் அரசு ஒரே நிறுவனமாக இருந்து ஆட்சி செய்வதாகும். மத்திய அரசு அதிகாரம் மிக்கதாகும். நிர்வாக அமைப்புகள் மத்திய அரசினால் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரங்களை மட்டுமே செயல்படுத்தும். இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான் மற்றும் இலங்கை ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். இதுவரைக்கும் எழுதுங்க. அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? அரசமைப்பின் வகைகளை பட்டியலிடுக. இந்த இடத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அரசமைப்பின் வகைகள்னா வேறு, அரசியல் அமைப்பின் வகைகள்னா வேறு. சரிங்களா? அரசியல் அமைப்பின் வகைகள் இப்ப நம்ம கிட்ட கேட்கல. அரசியல் அமைப்பின் வகைகள்னா என்னன்னா, 283வது பக்கத்துல கலர்ஃபுல்லா ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? எழுதப்பட்ட எழுதப்படாத அரசியலமைப்பு, நெகிழும் தன்மையுடைய நெகிழும் தன்மையற்ற அரசியலமைப்புன்னு இருக்கு பாருங்க. இதுதான் அரசியல் அமைப்பின் வகைகள். இதை நம்ம கிட்ட இப்ப கேட்கல.
அரசியல் அமைப்புன்னா என்னன்னா, ஒரு நாடு எப்படி ஆட்சி புரியணும், எந்தெந்த விதிகளை கடைபிடிக்கணும், அதற்கான சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணம், ஒரு புத்தகத்தின் பெயர் தான் அரசியல் அமைப்பு. ஆனா நம்ம கிட்ட அரசாங்க அமைப்புகள் தான் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை ஷார்ட்டா புத்தகத்துல எங்க கொடுத்திருக்காங்கன்னா மீள் பார்வையில கொடுத்திருக்காங்க. அங்க மூன்றாவது பாயிண்டா இருக்கு பாருங்க. ஒற்றை ஆட்சி முறை, கூட்டாட்சி முறை, நாடாளுமன்ற ஆட்சி முறை மற்றும் அதிபர் ஆட்சி முறை போன்றவை முக்கிய அரசாங்க அமைப்புகளாகும் கொடுத்திருக்காங்களா? இதை எடுத்து அப்படியே எழுதலாம். பட்டியலிடுகன்னு கேட்டதுனால நீங்க 1 by 1ஆவும் எழுதலாம். எப்படின்னா 1 2 3 போட்டுக்கிட்டு ஒற்றை ஆட்சி முறை, கூட்டாட்சி முறை, நாடாளுமன்ற ஆட்சி முறை, அதிபர் ஆட்சி முறை, இந்த மாதிரியும் எழுதலாம். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, கூட்டாட்சி முறையின் நிறைகள் யாவை? 284வது பக்கத்துல கூட்டாட்சி முறையின் நிறைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஒற்றையாட்சி முறைக்கும் கூட்டாட்சி முறைக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதுக. வேறுபடுத்துகளை இதே கேள்வியை தான் கேட்டிருந்தாங்க. ஒற்றையாட்சி முறை, கூட்டாட்சி முறை வேறுபடுத்துகன்னு கேட்டிருந்தாங்க. அதே கேள்வியை தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. அதே 284வது பக்கம், அதே அட்டவணை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, ஒற்றையாட்சி முறையின் நிறைகளை விவரி. 283வது பக்கத்துக்கு வாங்க. அங்க தலைப்பே இருக்கு பாருங்க, ஒற்றை ஆட்சி முறையின் நிறைகள், இப்படி தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கடைசி கேள்வி, அதிபர் மக்களாட்சி முறை பற்றி குறிப்பு வரைக. மேலும் அதிபர் மக்களாட்சி முறைக்கும் நாடாளுமன்ற மக்களாட்சி முறைக்கும் உள்ள வேறுபாட்டினை எழுதுக. முதல்ல அதிபர் மக்களாட்சி முறையை பத்தி நாம ஷார்ட்டா சொல்லிடணும். சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வேறுபாட்டை எழுதணும். 285வது பக்கத்துல அதிபர் மக்களாட்சி முறைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ஒரு பத்தி இருக்கு. அதை மட்டும் அப்படியே எடுத்து எழுதிக்குங்க. என்ன தரப்பட்டிருக்குன்னா, அதிபர் மக்களாட்சி முறை என்பது சட்டமன்றத்திற்கு பொறுப்பில்லாததாகவும் நாடாளுமன்றம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாகம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாக அமைப்பு உடையதாகவும் இருக்கும். அதிகார பகிர்வு கொள்கையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட இவ்வரசு முறை அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா, இலங்கை போன்ற நாடுகளில் நடைமுறையில் உள்ளது. இதுதான் அதிபர் மக்களாட்சி முறை. இதை முதல்ல எழுதிடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. 286வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல அட்டவணை இருக்கு பாருங்க. கொஞ்சம் முன்னாடி தான் வேறுபடுத்துகக்கு இந்த அட்டவணையை எடுத்து நாம எழுதணும். திரும்பவும் நாம அதையே எடுத்து எழுத வேண்டியதுதான். இந்த கேள்வியில என்ன எக்ஸ்ட்ரா எழுதணும்னா, முதல்ல அதிபர் மக்களாட்சி முறை பத்தி ஒரு குறிப்பு எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வேறுபாடை எடுத்து எழுதணும். சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் அரசாங்கங்களின் வகைகள் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.